ஹீரோ வந்துட்டார் ப்ரோ. ஹாய். இன்னைக்கு ஆம்பூர்லேருந்து திருவண்ணாமலை ஐயாவை தரிசிக்க போகிறோம். போகிற வழியில் இந்த மேல் மௌனூர் இருக்குல்ல, அங்கே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ஐயாவை வணங்கிட்டு போகலான்னு சொல்லி அம்மாவை தரிசனம் பண்ணிங்க. சிவனுக்கே சக்தி கொடுக்குறது இந்த தாய் தான். எடுத்துக்க, குங்குமம் தானே எடுத்துக்கோ. நடராஜ பெருமான் நல்லா இருக்காரா? நான் அழகா அவரை காலை தொட்டு வணங்கிட்டு திருவண்ணாமலை ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னைக்கு இவர் எங்கே பார்த்துட்டு அவர் அங்கே போய் பார்க்க போகிறோம் அண்ணாமலையார். அண்ணாமலையார் தரிசனம் பண்ணிட்டு நடராஜனை தரிசனம் பண்ணிட்டு அண்ணாமலையார் தரிசனம் பண்ண போகிறோம். எங்கண்ணா போகிறோம் இன்றைக்கி? சரிண்ணா, அண்ணாமலையார் கருவாகிறா. வேலுண்டு வினை இல்லை. முருகப்பெருமானை கந்த சஷ்டி விழாவுக்கும் கல்யாண விழாவுக்கும் ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா சூ சூப்பராக இருக்குது இந்த கோயில். வந்து பாருங்கள், முருகப்பெருமான் வள்ளி தேவயானோட காட்சி கொடுக்குறாரு. அழகாக இருக்குல்ல கோயில். வேலூர் போகிற வழியில இருக்குது மேல்மௌனூர். வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. தண்ணி சூப்பராக இருக்குது பார்த்தியா ஃபுல்லாக.
ஏய் பஸ் ஏன்னா
திருவண்ணாமலை பஸ்ஸு போகுது பாரு.
நம்ம முன்னாடி வந்தானே, இன்னும் என்ன பண்ணுங்க
அவன் மாடு மாதிரி ஓட்டின்னு போவான்.
சொல்றாங்க.
என்ன மலைண்ணா இது?
இது கொண்டறிங்க இதுதான்.
இதானா அது? தூரம் பார்த்து சிவலிங்கம் மாதிரியே இருக்குது பாரு.
ஆ லிங்கம் மாதிரி லிங்கம் லிங்க வடிவமா இருக்குதா பாத்தியா?
நல்லா இருக்குது இல்லை?
ம்
அது ஒரு நாளைக்கு போகலாம்.
ம்
இது எங்கே இருக்குதுன்னா இங்கே பாருங்க. இதுனா ஊர் படி படி தெரியுதா?
ஏன்
ஏந்தல் ஏந்தல் பக்கத்துல இருந்து தெரியுது அந்த மலை. பயங்கரமா இருக்கிறாரு, சூப்பராக இருக்கிறாருல. சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு போகிறேன். Lunch time. என்ன ஹோட்டல்னா இது? ஆனந்த பவன் ஹோட்டல். இவர் தான் சுரேஷ் பாபு அண்ணன். என்ன சாப்பாடு?
எங்க
தெரிஞ்ச தலைவர்.
இப்போ தம்பி கல்யாணத்துக்கா சாப்பாடு கம்மியாக தான் வராங்க. கொரோனா டைம்ப்பா. நான் கூட அவன் சமையல்காரன் நல்லவனா இருக்கிறான், விளையாட்டுக்காரன் ஐநூறு
நோ, அங்கே பாரு, நான் திருவண்ணாமலை தெரியுது.
அங்கே தானே மூலையில் தானே இதோ அந்த உச்சியில் போய் ஏறணும். அப்படியா? என்ன வந்தது இல்லை கோயில் கருவாடி போய் நல்லா பெருசாரா
இது மாதிரி பெருசாக எடுக்கணும்னா நம்மளுக்கு பெருசாக பேனர் வைப்பான்.
வழியோட சேர்த்து
அண்ணாமலையானே சொல்லலாம், அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அண்ணா மலையாருக்கு ரோரா
இன்னும் கொஞ்ச நேரத்தில் அண்ணாமலையார் அண்ணாமலையார் கோயிலுக்குள்ளே போக போகிறோம். கோபுரம் தெரியுது பாருங்க பக்கத்துலேயே. நான் கிளம்பலாமா? சாமி பார்க்கலாமா? கிரிவலம் இல்லாமல் மற்ற நேரத்தில் இதுதான் வேலை. அண்ணாமலையார் கோயில் முன்னாடி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இவங்களுக்கு வேலை தான். பாவம். இந்த வாட்டி இப்படியே விட்டுருவாங்க மாதிரி இருக்குதுண்ணா. ஆ
உள்ள போற அப்படியே
புரியல.
நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஆ பொதுவாக கூட்டமே இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இது என்ன கோபுரம்? வெளியே செல்லும் வழி. இது உள்ள போகிற வழி, இது வெளியே செல்லும் வழி. இவ்வளோ ஃப்ரீயாக இருந்த அண்ணாமலையார் திருக்கோயிலை ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன். கூட்டமே இல்லைல்ல இன்னைக்கு, ஃப்ரீயாக இருக்குது. கீழே பார்த்து வா, கீழே கீழே பார்த்து வாங்க. நல்லா ஃபேனெல்லாம் போட்டுக்கிறாங்க ஜாலியாக. கொஞ்சம் வேக்காடாக இருந்தால் இங்கே வந்து காற்று வாங்கிட்டு போகலாம். இதுதானே அந்த சித்திரங்களாக இருக்கிறாங்கன்னாங்களே அந்த மரம், இதானா அது?
அதான்
சரி, சாமி பார்த்து பின்னாடி அப்புறம் பார்த்துக்கலாம். இது சாமி தெரியுதா? நந்தி உள்ள இருக்கிற நந்தீஸ்வரர் இவர் தாங்க. உங்களுக்கு காரணத்துக்காக தெரியாமல் ஏற்றுக்கிறாரு. நானும் எங்கள் அண்ணனும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்கள் அண்ணன் பார்த்துப்பாரு. எல்லாத்தையும் அண்ணாமலையார் பார்த்துப்பாரு. இது இது வெளியே தான் போக போகிறோம் சாமியை பார்த்துன்னு. இப்போதான் மூலஸ்தானத்துக்கு போக போகிறோம். புரியல. சொர்ண பைரவர் ஆலயம் அங்கே இருக்குது பாருங்க. சாமியே இல்லைண்ணா, உள்ள உள்ளே தான் போய் எடுக்கணும். கவர்மெண்ட் கோயில் இல்லை, அருணாச்சல கோயிலுக்கு வேணா கரண்ட்டுக்கு வேணா கரண்டே கட் பண்ணி விட்றாங்க. கோயிலுக்கு இல்லாத கரண்ட் என்ன கரண்ட்டு?
இவங்களை என்ன சொல்கிறாங்களே, அந்த ரெண்டு பக்கம் பாதுகாப்பாக இருப்பாங்களே, கால கால பயிரவா இல்லையே, இல்லை அங்கே இருக்காரு கால பைரவர். முன்னாடி அவர் தான் கால பைரவர் அவர் தான். இவங்க இவங்கண்ணா பாலகர், என்னவோ பாலகர்னு சொல்லுவாங்கண்ணா.
காலை பெரிய வந்துக்கிறேன்.
ஆமாம்பா, இவங்களை என்ன சொல்லுவாங்க? இவங்களை என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்க. ஆ போலாமா?
இல்லை தம்பி இரா இஷ்டம் இரா.
அண்ணாமலை போதும் போதும்.
ஆ
ஆலயம் கிளீன் பண்ணுற பணி நடந்துன்னு இது பாருங்க. இங்கே பாருங்க, அந்த அம்மா சன்னதியில் ஒரு அம்மா உக்காந்து லாக் பண்ணுற சிஸ்டம் தான் நல்லாயிருக்கும்.
வாங்க.
என்ன சொல்கிறது, இவங்க அப்படிதான் கொஞ்சம் கேப் விட்டா போயிட்டே இருந்துருவாங்க. நீ ஏன் அப்போ என் பின்னாடியே வரீங்க? ஒருத்தர் இப்படியும் ஒருத்தர் அப்படியும் வந்தா தானே. அது வீட்டுக்கு இப்படி வந்தால் வரவங்களாம் போக மாட்டான். என்ன அறிவு தெரியுமா உனக்கு? ஆ இப்போ போ. இப்படி வந்து இப்படி நின்று நேற்று போயிருப்பாங்களா? அறிவு கோயிந்திரா. இங்கே வேறு பத்திரகாளி பாரு. ஆ ஆ இப்படி கூட போகலாம். ஆனால் உள்ள ஆ ஏம்மா తెంకాయా
ஏய் மேலே கேளுங்க. கேளுங்க
ఈడ కొట్టే కయ్యాల బయట కొట్టుకోవాలా? బయట ఏమన్నా జాగా నాలుగు పోయి కొట్టుకోండి.
కదల పైసలు వేసుకోవాలా?
లోపల వచ్చేవాళ్ళు ఏమీ తీసుకురాకూడదు. మీరు తెలుగు ఏమన్నా తీసుకొస్తే వేస్ట్. లే బయట తిరిగినప్పుడు ఏమన్నా కొట్టుకోవాలా?
ரோடு மேல ஒரு கீழே பார்த்துடா. வந்துக்குதா கால் விட்டு போறேன்.
புரியல. கீழே கால் ஆ
வந்துக்குது. ஆ பாரு வா.
நான் பார்க்குறேன் போ, என்னை காப்பாற்றுறதா நீ தான் இருக்கிறிய.
இதான் சந்து வச்சாங்களா?
மஞ்சுமால் பாய்ஸ் மாதிரி இல்லை காலை விட்டா எனக்கு ஓ ஒன்றும் இல்லை. நான் ஒரு கால் போனால் கூட அவ்வளோதானே போவோம்.
ஏய் ஜர்க்கு விடுவாங்களா?
சரிக்கு விழுவாங்க தான், ஆனால் தப்பிச்சிக்கலாம், இடிச்சுப்பாங்க.
பாதுகாப்பெல்லாம் போகணும்.
ஆனால்
బండి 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 ఉన్నదా?
தொற்று அப்படியே ஆஃப் ஆகிடும். உன்னை ஏன்டா எடுக்கலன்னு கேளு. ஏன்பா ஏன்டா தள்ளுறீங்க? அப்படியே கிட்ட வந்து இருங்க இருங்கண்ணா, ஒன்றா ஒன்றா நீ ஃபேமிலியா போ. ஆ தள்ளுறாங்க வரேன் கிட்ட வந்து இது பிடிச்சிக்கோ, நான் கும்பிட்டோட வாங்கிக்கிறேன் உன்ட்ட. தாயே அம்மா அம்மா பரமேஸ்வரி ஏ எப்படிண்ணா இப்போ அங்கிருந்து ஐம்பது ரூபாய் நூறுரூவா அவர் பிடிக்கிட்டாரு. இல்லை இங்கே ஒரு அஞ்சு பொருள் வாங்கிட்டு வந்துருவேன்.
ஆ
சரி வெளியே யாராவது பேப்பர் எடுத்துக்கோவா. சாமியை கும்பிட்டு கொண்டாரு இங்கே உக்காந்துட்டு போகிறாங்க ஆளுங்கெல்லாம். ஏய் இப்படி மூடிடுவா, எங்கள் ஃபேன் காத்துக்கு போயிடுது. ஆ பிள்ளையாரப்பா எல்லாரையும் காப்பாத்தப்பா.
வீடியோ கரெக்டாக வரும்.
இங்கே பாருங்க அதிரசம், அதிரசம் பணியாரம் ஐம்பது ரூபா, மிளகு வடை அஞ்சு ரூபா, இது அஞ்சு ரூபாவா? அஞ்சுக்கு நூற்றி ஐம்பது ஐம்பது ரூபா. நோ வாணா சீக்கிரம் வா.
ஏன் அந்த இது
அண்ணாமலையாருக்கு அரோகரா, அதுதான் தீபமலை. இன்னொரு விஷயம், திருவண்ணாமலை கோயிலில் உள்ள பிரசாதம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு காசு எடுத்துன்னு வந்துடுங்க. ஜிபே கூகுள் பே எதுவுமே இங்கே யூஸ் ஆகாது. அநியாயத்துக்கு நாங்கள் காசு நூறுரூபா தான் எடுத்துன்னு வந்தோம், அதை உள்ளே பிடிங்கிட்டாங்க டோக்கனு. சி எது அந்த மூலஸ்தானத்தில் ஐயரு இங்கே வந்து பிரசாதத்துக்கு கேட்டால் காசு எடுத்துன்னு வந்தால் வா, இல்லைன்னா போ அப்படின்றாங்க. காசு இருந்தால் தாங்க மக்கள் எங்கே பிரசாதம் வாங்கலாம். வீ வெளியே ஏதோ பிரசாதம் தரேன்னு சொல்கிறாங்க, பார்ப்போம். ஏ வெளியே ஒரு இருபது ரூபா பிரசாதம், சின்ன பிரசாதம் ஒரு லட்டு ஒன்று தருவோம், வாங்கிட்டு போயிடலாமா? வேறு வழி இல்லை, வரும்போதே காசு எடுத்துன்னு வந்துருக்கணும். எத்தனை அந்த இருபது ரூபாய் என்ன பண்ணா மாத்தல?
நைட்டு காசு கேட்பாங்க பல
பிரசாதம் வாங்கலாம்னு வச்சிருந்த காசை அதை கொடு விடு, என்ன பண்ணுறது, இன்னைக்கு ஃப்ரீயாக வந்துச்சு, அவ்வளோதான் விடு.
அந்த கோயில் அது நல்லா பார்த்துங்க.
சாமியை தானே.
அது எங்க
இங்கே பாருங்கள், நீங்கள் யாராச்சும் வரதா இருந்தால் வேலை வெளியில் வாங்க, பயங்கரமாக இருக்குங்க சாமி. இது என்ன மண்டபம் தெரியலையே. எங்கன்னா மொத்தம் தூரத்தில் ஓடி வந்து
நீ வா வா போலான்னு எங்க கிரிவலம் போலான்னு
எதுண்ணா போலாண்ணா?
கேமரா
நோ போலாண்ணா. இது என்ன தெரியலண்ணா, இது திருக்கல்யாண மண்டபம்ண்ணா. திரு கல்யாண மண்டபம் இது. எல்லாம் கட்டுறதுக்கு எத்தனை ராஜாங்கம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க இல்லை? தூரத்தில் யாருன்னா ஓடி வந்து கேமரா அலோடு இல்லை, கேமரா கொடுங்கன்னு கொடுக்கணுமா? அண்ணா இது யாரோ அதாண்ணா சிஸ்டர் சித்திரங்கள்லாம் இருக்கும் அந்த மரம் இதுதானா அது?
ம் வள்ளி உருவம் சொல்லியிருப்பாங்க
ஆமாம், தட்சிணாமூர்த்தி ஆலயம்,
பன்னீர் மடம்.
பன்னீர் மடம். இங்கே பாருங்க தட்சிணாமூர்த்தி.
திருவண்ணாமலை ஸ்தல விருட்சம் மகிழ மரம். இதில் தான் மக்களே, யார் சொல்கிறது, இதில் தான் சித்தரங்கள்லாம் வள்ளியாகவும் சில பச்சி பறவைகளாகவும் வந்து இந்த மகிழ மரத்தில் தான் இருப்பாங்க. ஏங்க இங்கே ஒரு வட்டம் இருக்குது, இந்த வட்டம் எதுக்குன்னு தெரியல. அதை பற்றி எதுவும் டீட்டெயில் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த வட்டத்தில் நின்று எப்படி பார்க்கணும்? இப்படி எதனா பார்க்கணுமா என்ன?
இங்க எதுக்கு பார்க்க சொல்கிறாங்க தெரிஞ்சா?
இப்படி பார்த்தா மேலே பார்த்தா எதனா தெரியுமா?
ஆ
ஸ்தல விருட்சனா அது?
தலை விரிச்சது.
ஆனால் இந்த கோடு தான் எதுக்குன்னு தரிசனம் செய்யணுமா?
தரிசனம் செய்ய இடம்னு போட்டிருக்கு.
நவகோபுரம் தரிசனம் செய்யணும்.
அதுதான் தலை விரிச்சோம்.
இங்கேருந்து பார்த்தா நவகோபுரம் தெரியுமாண்ணா?
ஆ ஆ
லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்க இருக்கிற இந்த இடத்துல இன்னைக்கு பாரு பார்க்கு மாதிரி நாலே பேர் தங்கிறோம். ஆனால் அடுத்த டிசம்பர் ரெண்டு இந்த இடத்துல, அதான் டிசம்பர் ரெண்டாம் தேதி தீபம் ரெண்டு, இந்த இடத்துல நிற்க இடம் இல்லாமல் பாருங்க, காலியாக இருக்குது.
கார்த்திகை ஒன்றாம் தேதி தான் காலி ஆகும்.
அண்ணாமலையார் கோயிலே காலி. நிறைய பேர் சாமி பார்க்க முடியாமல் கஷ்டப்பட்டு போயிடுவீங்களே. இந்த மாதிரி நான் இந்த மாதிரி நேரத்தில் வந்தால் ஈஸியாக பார்த்துடலாமா?
ம் அழகாக பார்த்துருக்கோம்.
ஆமாம், செவுரே பாருங்க எவ்வளோ ஹைட்டுக்குது. நம்ம வீடு ஹைட்டுக்குதுன்னா செவுரு, மதில் செவுரு, சுற்றி சுற்றி செவுரு. அந்த காலத்தில் கட்டி வச்சுக்கிறானுங்க வேற.
அந்த சோறு தோர் மதி சோறு.
சேஷாஸ்திரி சுவாமிகள் வாயிலே பேர் நாளையிலேயே. ரோடு காலியாக இருக்குது மக்களே. ஆனால் இங்கே பாரு, மற்ற நேரத்தில் ரோடு எப்படி இருக்குது பாரு, சாணியும் சகதியுமா.
ம்
மாசு ஒரு தடவை தான் இந்த பக்கம். ஆ நல்லா இவங்களுக்கு என்னது இது, யாருக்கு ஆட்டோக்காருக்கு என்ன வானா சீக்கிரம் வானா. ஒரு ஒரு தடவையும் இந்த கிரிவல பாதைக்கு வரும்போதெல்லாம் புதுசாக நம்மளுக்கு யாருன்னா ஒரு தோஸ்து கிடைப்பாங்க. இவர் தான் புது தோஸ்து. வணக்கண்ணா. ஏன்னா உன் வீடியோவில் பார்க்கும்போது உங்கள் வீட்டில் உன்னை தெரியணுமா இல்லையா? எங்கடா சுரேஷ் ஆளை காணணும், வா இங்கே வா, எங்கே போகிற? இன்னும் அந்த ட்ரக்சர் கட்டி முடியல, அப்படியே தான் இருக்குது. நீங்கள் போங்க ப்ரோ. நீங்கள் பாருங்க, இவர் இங்கே வண்டி வாங்கிட்டாரா? ஹாய் ப்ரோ, நான் ஒரு இது வாங்கணுமா, என்னது டாலர் வாங்கணும்.
இதெல்லாம் பத்தாயிரம் பாஞ்சு
இப்போ இங்கே வந்து வெளியே வரைக்கும் நிற்குங்க கூட்டம். எனக்கு பாரு ஒன்றுமே இல்லை. அக்னிலிங்கம் அக்னிலிங்கம் இங்கே நாங்கள் ஒரு மூணு மாதம் வந்து திரும்பி திரும்பி போயிட்டோம். ஆமாம், தலை இதெல்லாம் இங்கே தான் இருக்கும்.
ஓம் நம சிவாய.
என்னது இது? அக்னிலிங்கம், ரெண்டாவது லிங்கம். இன்னைக்கு ஃப்ரீயாக இருக்குது மக்களே. இன்னைக்கு நாங்கள் வரும்போது நான் அந்த லாஸ்ட் வரைக்கும் நிற்கணும், அந்த லாஸ்ட் வரையும் நிற்கும்.
ம் என்ன நந்தவனம் பார்த்தியா?
இன்றைக்கி பாரு ஒன்றுமே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது பாரு. நாங்கள் பார்த்து பார்த்து நாங்கள் என்ட்ரன்ஸில் கும்பிட்டு அப்படியே ஓடிடுவோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து கும்பிட்டு போகிறோம்.
கிரிவலம் இது ஒரு சாமி.
யமலிங்கம். நாங்கள் இன்றைக்கி வண்டியில் வந்தோம், அதனால் கிரிவலம் புதுசாக வண்டியில் இப்போ தான் வரோம். இங்கே பாருங்கள், ரோடே ஃப்ரீயாக இருக்குது. நம்ம பழைய வீடியோ பார்த்துருந்தா தெரியும், இந்த தரையே தெரியாது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், கோயிலுக்கு முன்னாடி நீங்கள் போகவே முடியாது யமலிங்கம்லாம். இப்போ நம்ம யமலிங்கம் உள்ளே தான் போக போகிறோம். யமலிங்கம் என்னாச்சு?
தண்ணி
சாமி தீர்த்தமா? ஏதோ அவரு அண்ணன்
இப்போ வழி பண்ணாரே வாடா ஒன்
நானே எடுத்துக்கிட்டேன். இங்கே பாரு, இன்னைக்கு பாரு, நான் ஒன்றுமே இல்லை, ரோடே ஃப்ரீயாக இருக்குது பாரு.
அப்படியே பிடிச்சி
ஆமாம், இப்போது அஞ்சு இருபத்தி ஒம்போதுக்கு ஒரு லிங்கம் பார்த்தல, அடுத்த லிங்கம் எவ்வளோ நேரத்தில் வருதுன்னு பார்ப்போமா?
ஆ சரி நான் பார்த்துறேன். பிடிச்சி நான் பார்த்துறேன்.
வேணாம் வேணாம் வா, நீங்கள் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் க்ளீனாக தான் வச்சுருக்கானுங்க ரோடெல்லாம். இல்லை இப்போ கூட ஒன் வே தானா? இல்லை ஆப்போசிட்டில் வருவாங்களா?
ஆப்போசிட் வரானுங்களா?
இந்த பாருங்க, நிருதிலிங்கம் வந்துருச்சு. அதுக்குள்ளே ஐநூறு மீட்டரில் இருக்குதா நிருதிலிங்கம்.
ம்
ஆனால் ரெண்டு ஆ வந்திருக்கு வந்திருக்கு.
ஆப்போசிட் வச்சுக்கிறான்.
இங்க பாருங்க, சுற்றுறாங்க பாருங்க இன்னைக்கு கூட. ஆனால் பா பாத்தியா ஃபாரினர்ஸ் எவ்வளோ பேர் வராங்கன்னு சொல்லி?
ஆ ஆ ஆமாம்
இல்லை இது பாரு மான் பாத்தியா? ஓ சுரேஷனா மானு போட்டு அப்படி வாரம் நிறுத்தவா?
மான் பாரு. ம்
நம்ம எல்லா வீடியோலையும் இவர் இருப்பார் கண்டிப்பாக. இவர் இல்லைன்னா நம்ம வீடியோவே இல்லை.
பாருங்க, பயமே இல்லை, சுத்தமாக பயமே இல்லாமல் நிற்கிது பாருங்க. இது ஆண், இது ஆண்மானு, அது பெண்மானு. சுத்தமாக பயமே இல்லைங்க அது. ஆனால் பாதுகாப்பாக இருக்கும். இவ்வளோ பக்கத்தில் நீங்கள் மானை பார்க்கணுன்னா இங்கே தான் வரணும். இவங்க பாருங்க, நம்ம கை கொடுக்குறோம். என்ன கடிச்சிட கடிச்சிட மாதிரி இருக்குதே. இது வேணால் தரலாம், என்ன தரலாம், இது தரலாமா? இந்தா, ஏய் இந்தா, இங்கே பாருங்க, நான் கொடுக்குறத சாப்பிடு. பொம்மை பொம்மை மாதிரி இருக்குது. ஹாய், இது இது பெண்மான். போலாமாண்ணா? நடந்து வந்தேன் கிரிவலம் இத்தனை நாள். இப்போ தான் முதல்ல முறையாக வண்டியில் வந்தோம். நம்மளை வண்டியில் வர அளவுக்கு ஆக்கிட்டு இருக்கிறாரு. நமச்சிவாயா நிருதிலிங்கம். பாருங்க, மேலெல்லாம் ரெடி பண்ணினுக்கிறாங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்க. ரெடி ஆயிடுச்சுன்னா பயங்கரமாக இருக்கும். நமசிவாய வாழ்க்கை தாங்க உண்மையான தெய்வங்க இவர். இவரை நம்புங்க, நல்லதே நடக்கும் வாழ்க்கையில். சும்மாவா சொன்னாங்க, நம்பிக்கை சிவம் செல்வம். சிவனை கும்பிட்டா செல்வம் வராதுன்னு சொன்னாங்க. மடப்பையன் தான் சொல்லியிருப்பான். ஆதியும் அந்தமும் ஆன இவர்கிட்ட பணம் இருக்காதான் என்ன? நிருதிலிங்கேஸ்வரருங்க. புதுசாக எல்லாமே புதுப்பிச்சுன்னு இருக்கிறாங்க. சூரியலிங்கம் வந்திருக்கோம், எல்லாமே புதுசு. சூரியலிங்கம் ஐயாவை பார்க்கலாமா? எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்னு தெரியல. வருணலிங்கம். ஆனால் நைட் ஆயிடுச்சுங்க இது. இன்றைக்கி எல்லாமே ரெடி பண்ணினுக்கிறாங்க பாருங்க மேலே. வருணலிங்கம் கூட்டமே இல்லை. வாயுலிங்கம் அங்கே பாருங்க, திருவண்ணாமலை தெரியுதா முன்னாடி? அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அந்த சைடு பார்த்தோம், மண் சரிவு க்ளீனாக தெரிஞ்சுச்சு. மண் சரிவு பயங்கரமாக தெரிஞ்சுங்க இந்த பக்கம். வாயுலிங்கம் வாயுலிங்கம்.
அவ்வளோதான் மக்களே, கடைசி லிங்கம் குபேரலிங்கம். இது முடிச்சுட்டு இதோட நம்ம வீடியோ முடியுது. அடுத்தது கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடியே நம்ம ஒரு தடவை வருவோம் கம்பல்சரி. ஹலோ, கடைசி லிங்கம்ல இதோட அவ்வளோதான். இதோட நம்ம வீடியோ முடியுது. என்ன எல்லாருக்கும் பாய் சொல்லிடு, அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். குபேரலிங்கம். ஆ
கடைசி
நம்ம அடுத்தது என்ன, கார்த்திகை தீபமா இல்லை அடுத்த மாதம் அடுத்த மாதம் அஞ்சாந்தேதியா?
கார்த்திகை தான்.
அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி அஞ்சாந்தேதி பௌர்ணமி வருது, வேணான்றியா? இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற நேரத்துலேயே வந்துடலாம்ல.
ம்
ஆ சரிங்க, நீங்களும் பௌர்ணமிக்கு வர்றதை விட ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்துடுங்க, சாமியை ஃப்ரீயாக பார்த்துட்டு போகலாம்.
எப்போ பார்த்தாலும் அதுதான்.
ஆமாம், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.
வாடா டேய்.